Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கோவைக்காய் அடிக்கடி சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொரோனா வந்ததுக்கு அப்புறமா மக்கள் ஆரோக்கியமான உணவுகளை தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சிட்டோம். குறிப்பாக காய்கறிகளை தங்களோட உணவுல அதிகம் சேர்த்துக்க தொடங்கியிருக்கோம் அப்படின்னு கூட சொல்லலாம். காய்கறிகளில் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த தேவையான விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள்லாம் அதிகமாகவே இருக்கு. முக்கியமாக பார்த்தோன்னா காய்கறிகளில் கொழுப்புக்கள், கலோரிகள் இல்லவே இல்லை. இந்த மாதிரியான காய்கறிகள் பல வகைகள் இருக்கு. அதுலேயும் சமீப காலமாக மக்களால் அதிகம் விரும்பி சாப்பிடப்பட்டு வர காயில ஒன்றுனா கோவக்காயை சொல்லலாம். இந்த கோவக்காய் இருக்குல்ல, இது வேகமாக வளரக்கூடியது. இதை வச்சு நிறைய ரெசிபி செஞ்சு கூட சாப்பிடலாம். உங்களுக்கும் கோவக்காய் பிடிக்குமா? ஆனால் அந்த கோவக்காயை அடிக்கடி சாப்பிட்டா என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உடல் சோர்வை நீக்கிறதுல கோவக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கோவக்காயில இரும்பு சத்து அதிகமாக இருக்கு. இரும்பு சத்து குறைபாடு, ரத்த சோகை குறைபாடு இருக்கிறவங்கலாம் இந்த கோவக்காயை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இரும்பு சத்து குறைபாட்டை அது சரி செஞ்சிரும். உடம்புல இரும்பு சத்து குறைவா இருந்துச்சுன்னா உடல் ரொம்ப சோர்வா இருக்கும். கோவக்காயை நீங்க சாப்பிட்டுட்டு வர்றப்ப உங்க உடல் ஆற்றலோட ஃபிட்டா இருக்கும். செரிமானத்தை மேம்படுத்துறதுல கோவக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கோவக்காயில நார்ச்சத்து அதிகமா இருக்கு. இந்த நார்ச்சத்து இருக்குல்ல, இது செரிமான மண்டலத்தோட செயல்பாடை மென்மையா வச்சுக்க உதவுது. உங்களுக்கு ஏற்கனவே செரிமான பிரச்சனை இருந்துச்சுன்னா கோவக்காயை அடிக்கடி சாப்பிடுங்க. இதனால செரிமான மண்டலத்தோட செயல்பாடு மேம்பட்டு அஜீரண கோளாறு, மலச்சிக்கல், வாயு தொல்லை இது மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து நீங்க விடுபட்டுக்கலாம். சிறுநீரக கற்களை கரைக்கிறதுல கோவக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சிறுநீரக கற்கள் அப்படிங்கிறது கால்சியம் கனிமங்களோட படிக வடிவங்கள் தான். இது சிறுநீர் பாதையில படிஞ்சிரும். உடம்புல உப்பு அளவுக்கு அதிகமா இருந்துச்சுன்னா அது சிறுநீர் கற்களை கூட ஏற்படுத்திடலாம். கோவக்காயில இருக்கக்கூடிய கால்சியம் இருக்குல்ல, அது ஆரோக்கியமானது தான். இதை பசலைக்கீரை இது மாதிரியான கீரை காய்கறிகளோட சேர்த்து சாப்பிட்றப்ப சிறுநீர் கற்கள் ஈஸியா வெளியாயிரும். உடல் பருமனை தடுக்கிறதுல கோவக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கோவக்காயில உடல் பருமனை தடுக்கக்கூடிய பண்புகள் நிறையவே இருக்கு. அதுவும் இந்த கோவக்காயில இருக்கக்கூடிய பண்புகள் இருக்குல்ல, கொழுப்பு செல்களாக மாறுவதை தடுக்குது. கோவக்காய் இருக்குல்ல, இது உடலோட மெட்டபாலிச விகிதத்தை அதிகரிச்சு உடல் எடையை குறைக்க உதவுது. சர்க்கரை நோயாளிகளுக்கு கோவக்காய் எப்படி மருந்தாக பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ஆயுர்வேத மருத்துவத்துல கோவக்காய் சர்க்கரை நோய்க்கு சிகிச்சை அளிக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கு. கோவக்காயை மட்டும் இல்லாம அதோட தண்டுகள், இலைகளை சமைச்சோ சூப்பு மாதிரி செஞ்சோ குடிக்கலாம். அதுவும் கோவக்காயோட இலைகளை பச்சையா தொடர்ந்து கொஞ்சம் வாரங்கள் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உயர் ரத்த சர்க்கரை அளவு இருக்குல்ல, அது சட்டுன்னு கட்டுப்பாட்டுக்குள் வந்துரும். இதை நான் சொல்லலைங்க, ஆய்வுகள் செஞ்சு கண்டுபிடிச்சிருக்காங்க.
நரம்பு மண்டல பிரச்சனைகளை சரி செய்யறதுல கோவக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கோவக்காயில தண்ணியில கரையக்கூடிய விட்டமின்களான B2 இருக்கு. இந்த விட்டமின் உடலோட ஆற்றலை பராமரிக்கிற முக்கிய பணியை செய்யுது. அது மட்டும் இல்லாம கோவக்காயில இருக்கக்கூடிய விட்டமின்கள், ஊட்டச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுக்கெல்லாம் நரம்பு மண்டலத்தை வலுவாக்க உதவுது. புற்றுநோயை தடுக்கிறதுல கோவக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கோவக்காயில இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், அதிகப்படியான பீட்டா கரோட்டின்லாம் புற்றுநோயை தடுக்க உதவுது. இந்த சத்துக்கள் எல்லாமே புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை கட்டுப்படுத்துது. புற்றுநோய் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கோவக்காயை அடிக்கடி உங்களோட உணவுல சேர்த்துக்கிறது நல்லது. இதயத்தான் ஆரோக்கியமா வச்சிருக்கிறதுல கோவக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கோவக்காயில பொட்டாசியம் வளமான அளவுல இருக்கு. இந்த கனிமச்சத்து இருக்குல்ல, இது இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னு பார்த்தோம்னா இது ரத்த ஓட்டத்தை சீராக்குது, இதய நோய்களோட அபாயத்தை கூட குறைக்குது. அலர்ஜிக்கு எதிராக நம்மளுக்கு பாதுகாப்பு அளிக்கிறதுல கோவக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கோவக்காயில சஃபோனின், ஆல்கலாய்டுகள், ஸ்டிராய்டுகள், பிளனவாய்டுகள், கிளைகோசைடுகள்லாம் அதிகமாகவே இருக்கு. இந்த ஊட்டச்சத்துக்கள் இருக்குல்ல, இது அலர்ஜியிலிருந்து உடலுக்கு பாதுகாப்பை தருது அப்படின்னு கூட சொல்லலாம். கோவக்காய் வேற என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? இந்த கோவக்காய் இருக்குல்ல, இது பல நோய்களை குணப்படுத்துவதா ஆய்வுகள் செஞ்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. முக்கியமா இந்த காயில இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் இருக்குல்ல, இது ஃப்ரீ ரேடிக்கலால் ஏற்படக்கூடிய சேதத்தை குறைக்குது. காய்ச்சல், ஆஸ்துமா, மஞ்சக்காமாலை, தொழுநோய், குடல் பிரச்சனையை சரி செய்யறதுக்கு கூட பயன்படுது. கோவக்காயோட முழு பலன்களையும் நீங்க பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வர்றது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோல அடிக்கடி கோவக்காய் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாம கோவக்காயை வாங்கி சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.